பலபல ஊழிகளாயிடும் அன்றிவோர் நாழிகையைப் பலபல கூறிட்ட கூறாயிடும் கண்ணன்பின் அனையாய் பலபல நாளன்பர் கூடிலும் நீங்கிலும் யாம் மெலிதும் பலபல சூழல் உடைத்து அம்ம வாழி இப்பா இருளே. இருள் விரிந்தாள் அன்ன மாநீர்த் திரை கொண்டு வாழியரோ இருள் பிரிந்தார் அன்பர் தேர்வழி தூறல் அரவணை மேல் இருள்விரி நீலக் கருநா யிறுசுடர் காழ்வதுபோல் இருள்விரி சோதிப் பெருமான் உறையும் எரிகடலே. கடல்கொண் டெழுந்தது வானம் அவ்வா னத்தை அன்றிச் சென்று கடல்கொண் டொழிந்த அதனா லிது கண்ணன் மன்னும் விண்ணும் கடல்கொண் டெழுந்த அக்கா லங்கொலோ புயற்கா லம்கொலோ கடல்கொண்ட கண்ணீ ரருவி செய்யா நிற்கும் காரிகையே. காரிகையார் நிரை காப்பவர் யார் என்று கார்கொண் நின்னை மாரிகை ஏறி அறையிடும் காலத்தும் வாழியரோ சாரிகைப் புல்லர் அந்தணத் துழாயிறை கூயருளார் சேரிகை ஏறும் பழியாய் விளைந்ததென் சென்மொழிக்கே. சென்மொழி நோயோ கலிபெருந் தெய்வம் என்னோ இனதென்றின் மொழிகேட்கும் இளந்தெய்வம் அன்றிது வேழனுள் நீ என் மொழிகென்மின் என் அம்மனை மீர் உள கேளும் உண்டான் சொல்மொழி மாலை அந்தணத் துழாய் கொண்டு சூட்டுமினே. சூட்டுநன் மாலைகள் தூயன வேத்தி விண்ணோர்கள் நன்னீ ராட்டி அந்தூபம் தாரா நிற்கவே அங்கு ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணெய் தொடு உன்னப் போந்திமில் ஏற்றுவன் கூன் கோட்டிடை அடி ஆடினை கூத்து அடல் ஆயர் தம் கொம்பினுக்கே. கொம்பார் தழைகை சிறுநாண் எரிவிளம் வேட்டை கொண்டாட்டம் வார் களிறு வினவு வதையர் புள் ஊரும் கள்வர் தம்பார் அகத்தோர் என்றும் ஆடாதென தம்மில் கூடாதென வம்பார் வினா சொல்லவோ எம்மை வைத்ததிவ் வான்புனத்தே. புனமோ புனத்தயலே வழிபோகும் அருவினையேன் மனமோ மகளிர் நும் காவல் சொல்லிற் புண்டரீகத் தங்கள் வனம்போர் அனைய கண்ணான் கண்ணன் வான டமரும் தெய்வத்தி னம்போர் அனையீர்களாய் இவையோ நும் இயல்புகளே. இயல்வாயின வஞ்சநோய் கொண்டுலாவும் போரோ குடங்கை கயல் பாய்வன பெருநீர்க் கன்னல் தம்மொடும் குன்றம் ஒன்றால் புயல்வாயின நிரைகாத்த புள்வூர்தி கள்வூரும் துழாய் கொயல்வாய் மலர்மேல் மனத்தொடென் நாங்கொள் எங்கோள் வளைக்கை எங்கோள் வளைமுதலா கண்ணன் மன்னும் விண்ணும் அளிக்கும் செங்கோள் வளைவு விளைவிக்குமால் திறல்சேர் அமரர் தங்கோன் உடைய தங்கோன் உம்பர் எல்லா யவர்க்கும் தங்கோன் நங்கோன் உகக்கும் துழாய் என்செய்யா தினிநானிலத்தே. நானிலம் வாய்க்கொண்டு நன்னி ரதமென்று கோது கொண்ட வேனில் அம்செல்வன் சுவைத்துமிழ் பாலை கடந்த பொன்னே கால் நிலந்தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன் வெஃகாவுது அம்பூந்தேன் இளஞ்சோலை அப்பாலது எப்பாலைக்கும் சேமத்ததே சேமும் செங்கோன் அருளே செறுவாரும் நட்பாகுவர் என்று ஏமம் பெற வையம் சொல்லும் மெய்யே. பண்ணெல்லாம் மறைகு யாமங்கள் தோறெரி வீசும் நம் கண்ணன் அன்னத்துழாய் தாமம் புனைய வாடை ஈதோ வந்து தன்னென்றதே தன்னத்துழாய் வளை கொள்வது யாம் இழப்போம் நடுவே வண்ணம் துழாவி ஓர்வாண்டை குழாவும் வல்வாய் அழகால் புன்னந் துழாமே பொரு நீ திருவரங்க அருளா என்னும் துழாவும் இடத்து உளவோ பண்டும் என்னன்னவை இன்னென்ன தூதெம்மை ஆளற்ற பட்டிறந்தாள் இவள் என்று அன்னென்ன சொல்லா பெடையொடும் போய் வரும் நீலம் உண்டம்மென் நன்னம்மே நிப்பெருமான் முளையில் பெண் தூது செல்லா அன்னன்ன நிர்மை கொளோ புடே சீர்மையில் அன்னங்களை அன்னம் செல்வீரும் வண்டானும் செல்வீரும் தொழுந்திரத்தேன் உன்னம் செல்வீர்கள் மறவேன்மினோ கண்ணன் வைகுந்தனோடென் நெஞ்சினாரைக் கண்டால் என்னைச் சொல்லி அவரிட நீர் இன்னம் செல்லீரோ இதுவோ தகவென் திசைமின் எங்களை இன்னிசை இசைமின்கள் தூதென்று இசைத்தால் இசையிலம் என் தலைமேல் அசைமின்கள் என்றால் அசையும் கொளாம் அம்பொன்மா மணிகள் இசைமன் ஒளிரும் திருவேங்கடத்து வன்தாள் சிமயம் சிமயம் இசைமின் மிளிரியப் மூவா.